அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு சிறப்பான ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். கர்த்தர் இந்த வாரம் முழுவதும் அருமையான செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருக்குள் மிக மகிழ்ச்சியாக மன மகிழ்ச்சியான செய்திகள். இந்த செய்தி என்னவென்றால், ஒரு திருச்சபையை பூட்டுவதற்காக பஜ்ரங்தள், காவல்துறை மற்றும் அங்கு இருக்கிற பல அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி காவல் அதிகாரிகளை மிகவும் கோபப்படுத்தி வந்து இங்கு மதமாற்றம் நடக்கிறது, கண்டிப்பாக வாருங்க, இன்னைக்கு திருச்சபை பூட்டினோன்ட்டு ஆராதனை நடந்து கொண்டிருந்த ஒரு திருச்சபைக்கு மத்தியில வந்து அதை பூட்டுவதற்காக பிரச்சனை கொடுக்கறதுக்காக வராங்க. இது நடந்ததும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் தான். ஆனால் அந்த இடங்கள் பெயர்கள் எல்லாம் நான் சொல்வதை தவிர்க்கிறேன். ஏனென்றால் இதில் பெண்கள் ஈடுபட்டிருக்கிறதால, சில சிங்க பெண்களை குறித்து நான் பேச வந்திருக்கிறதால இந்த காணொலி அதற்காக தான் கொண்டு வரேன். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற இதை பார்க்கிற என் அன்பு சகோதரிகள் பெண்கள் உற்சாகம் அடைந்து கர்த்தருக்காக வைராகியமாக எழுந்து களத்திற்கு வரணுன்றதுக்காகத்தான் இதை பேச வரேன். அதுக்கான செய்தி தான் இது. அதனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நேராக சில பெண்கள் செய்த அற்புதமான காரியத்தை உங்களுக்கு மத்தியில பதிவு செய்ய வந்திருக்கிறேன். செய்திக்கு முன்பாக போவதற்கு முன்பாக எங்களுடைய இந்த CHRISTIAN POLITICAL TV என்ற டிவியை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால், இதை பார்க்கிற முதல் முதலாக பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். அது எங்களை உற்சாகப்படுத்தும். இதை நீங்கள் இதில் இருக்க லைக் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த ஷேர் பட்டனை ஷேர் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். இந்த சேனலில் இனி வரும் நாட்களிலே நம்முடைய காரியங்கள் அரசியலை குறித்தும் நம்முடைய பாதுகாப்பை குறித்தும் நம்ம அநேக காரியங்கள் இதில் நாங்கள் பேச போகிறோம். அநேக மறைக்கப்பட்ட ரகசியங்கள் பல காரியங்கள் இதில் வந்து கொண்டிருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேணும்னா அதை நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் வர வேண்டும் என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் அது நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். ஆகவே இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது அவசியம். சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். வாங்க நேராய் இந்த அற்புதமான செய்திக்குள்ளாய் போவோம். முதலாவது இந்த காணொலியை பாருங்க.
बात मत कीजिए, ऐसी सिचुएशन मत लाइए। आज संडे, कल मंडे।
मतलब जेल हो जाएगा,
आपका काम है कोऑपरेट करना।
कोऑपरेट कर रहा हूँ महोदय, मैं पूरा कोऑपरेट कर रहा हूँ।
सर।
अब कर रहा हूँ, साइन वगैरह तो वहीं करूँ।
बल लगेगा। ये आप ये विवाद कर रहे हैं तो महीना भर से।
संविधान के अनुसार मेरे को आराधना करने की स्वतंत्रता है और उस अधिकार को मुझसे कोई नहीं छीन सकता।
समझ गए ना? उधर सब दुनिया में घुमा कर ले आए थे। डॉक्टर क्या बोले कि आप मर जाओगे। आपके घर में अगर बच्चे को या कि आप खुद को या अपने माँ बाप को बोलेगा ना डॉक्टर कि आप 6 महीने में मर जाओगे, 3 महीने में मर जाओगे, साल भर में मर जाओगे, क्या बोलोगे?
आप सुनो मेरी बात।
क्या करूँ?
एक बात मेरे बताइए, आप क्या नाम लिखते हैं?
मैं मेरा नाम छोड़िए, आप बताओ।
नहीं, बताइए तो कम से कम।
मैं नाम नहीं बताती।
ठीक, नहीं नहीं, धर्म से नहीं है। आप मेरी बात सुनिए, अगर आप हिंदू हो, हिंदू छोड़ो, मैं अपने माँ बाप का बेटा हूँ। अगर मैं अपने माँ बाप का सेवा ना करके किसी दूसरे का हाथ पैर दबाने जाऊं तो क्या है, वो गलत है कि सही है? चलो, चलो। और क्या?
அவரோடு வந்து காவல் அதிகாரிகள் சொல்றாங்க, நீங்க பூட்டுங்க இந்த திருச்சபையை, நீங்க மதம் மாத்துறீங்க, இங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. பாஸ்டர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 சொல்லுது, நான் செய்வேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் கையெல்லாம் எடுத்து கும்பிட்டு பார்க்குறாரு.
पुलिस को भी ये चीज देखनी चाहिए कि आखिर वहां पर चल क्या रहा है। अब जिस तरीके से आप लोगों ने इस वीडियो के अंदर
ஆனா அவங்க போற மாதிரி இல்லை. அவர்களை வந்து அடிக்குது, ஏய் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சத்தம் போடுறாங்க. பாஸ்டர் வந்து பேசுறாங்க. உடனே இரண்டு சிங்க பெண்கள் இறங்குனாங்க பாருங்க அந்த ஃபீல்டில். நீங்க பார்த்தீங்கன்னா இதுல பெரிய ஆச்சரியமிட்ட செய்தி என்ன தெரியுங்களா? அந்த பெண் ஒருத்தவங்க வந்து நின்று ஸ்டைலா அவனுங்க அந்த போலீஸும் பஜ்ரங்கதள் ஆட்களும் வந்து சர்ச்சுக்குள்ள போலான்னு உள்ள போகும்போது கையை வச்சு அப்படி தடுத்து நிறுத்துறாங்க. நின்று அவங்க பேசுன ஸ்டைலை பாருங்க.
देखा, यहाँ पर एक घर के अंदर चर्च चल रही थी, लोग मौजूद थे। तो दोस्तों आप लोग ये भी देख सकते हैं जब सभी लोग वहां पर मौजूद है।
இதுதாங்க கர்த்தர் கொடுக்கிற அந்த தைரியம், அதிகாரம். கையை வச்சுட்டாங்க, போகக்கூடாதா உள்ள. பாஸ்டர் சொன்னாங்க, பாஸ்டர் நீங்க உள்ள போங்க. பாஸ்டர் உள்ள அனுப்பிச்சிட்டு இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா இருக்கு. என்னை பார்த்து, நான் இதை பார்த்து அப்படியே உற்சாகப்பட்டு அல்லேலூயா ஸ்தோத்திரம், கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த தேசத்துல செய்கிறாருன்னு நான் செபிக்க ஆரம்பித்துட்டேன். ஏன் தெரியுமா? இந்த வீடியோ என்னை உற்சாகப்படுத்தியது. இந்த சகோதரிகளுடைய செய்கை எல்லாம் பார்த்தம்போது எவனாலும் நாங்கள் இதுக்கு மேலே பிஜேபி பஜ்ரங் இந்துத்துவா எவனுக்கும் பயப்பட மாட்டோம்டா. எங்கள் பெண்கள் உற்சாகமாய் கிளம்பிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்க பார்த்துக்கோங்க. பாருங்க, திருச்சபையை எப்படி தனித்து நின்று ரெண்டு பெண்கள் போராடுறாங்க. இந்த வீடியோ முழுவதும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இரண்டே பெண்கள், ஒருத்தங்க போலீஸை ஓட விட்டாங்க பாருங்க. அவன் என்னென்னவோ பேசி பார்க்கலாம், முடியாதுடா, இன்னைக்கு சண்டே, நாளைக்கு மண்டே.
और ऊटपटांग बात मत कीजिए, ऐसी सिचुएशन मत लाइए। आज संडे, कल मंडे।
मतलब जेल हो जाएगा,
आपका काम है कोऑपरेट करना।
कोऑपरेट कर रहा हूँ महोदय, मैं पूरा कोऑपरेट कर रहा हूँ।
सर।
என்னன்னு சொல்றான், போடான்ட்டாங்க. முடியாது, நாம் என்னுடைய உரிமை இது, நான் இங்க என்னுடைய காரியம் இது, என்னுடைய திருச்சபை, நான் ஆராதிப்பேன், நான் அங்க இருப்பேன், இங்க எந்த மதமாற்றம் இல்லை. ஒருத்தன் வந்து சொல்றான், அந்த இந்துத்துவவாதி சொல்றான், நீ உங்க அப்பா அம்மாவுக்கு வேலை செய்வியா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலை செய்வியான்னு ஒரு வார்த்தை கேட்குறான். இதெல்லாம் ஹிந்தியில இருக்கிறது, நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் வர்சஸ் சொல்றேன்.
अगर आप हिंदू हो, हिंदू छोड़ो, मैं अपने माँ बाप का बेटा हूँ। अगर मैं अपने माँ बाप का सेवा ना करके किसी दूसरे का हाथ पैर दबाने जाऊं तो क्या है, वो गलत है कि सही है?
என்ன சொல்றான், நீ எப்படி வெளிநாட்டு சாமியை கும்பிடுற, இந்த ஊர்ல உள்ளூர்ல சாமியெல்லாம் கும்பிடாத அப்படின்றதுக்காக அவன் எப்படி சொல்றான், நீ உங்க அப்பா அம்மாவுக்கு வேலை செய்யாத வெளியாட்களுக்கு வேலை செய்வானுங்க, வெளியாளை நீ பூஜை செய்ய, வெளியாளுக்கு நீ பணிவிடை செய்வியா, உங்க அப்பா அம்மாவுக்கு தானே செய்யணும் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அது என்னுடைய விருப்பம், எது சரியான சேவை செய்ய தகுந்ததோ அதுக்கு செய்யறேன்னு சொல்லி அந்த அம்மா பதில் சொன்னாங்க. பாருங்க, இந்த பெண்கள்லாம் எவ்வளவு தைரியமாக போல்டா வந்து சொல்லுவாங்க, கர்த்தருக்கு பயம் இல்லாம நின்று அது நடக்குது. நான் நிறைய தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்ட காலத்துக்கெல்லாம் போவேன். நம்ம பசங்களை யாராவது கொடுத்து வீடியோ எடுறான்னா ஓடிடுவான் பயந்து. அங்கே பாருங்க, ஒரு பெண் எப்படி நின்று ஸ்டைலாக வீடியோ எடுத்தா பாருங்க. அங்கே போலீஸ் எதிர்க்கிற போலீஸ் எல்லாம் கவலையே பண்ணல. அவ
मेरे को आराधना करने की स्वतंत्रता है और उस अधिकार को मुझसे कोई नहीं छीन सकता।
அவ வேலை அது செய்கிறா, அழகா பதிவு பண்ணா பாருங்க எப்படி. இதுதாங்க தைரியம், இதுதான் தேவன் கொடுக்கிற தைரியம், இதுதான் தேவன் கொடுக்கிற காரியம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருப்பான். அவன் வந்து மற்ற ஆள மாதிரி இருப்பான் மாட்டான், பயந்தாங்கோலியா இருக்க மாட்டான். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் அப்போது உங்களை விட்டு ஓடி போவான். இவங்களை ஓட விட்டாங்க அந்த ரெண்டு சிங்க பெண்கள். அங்க இருக்கிற பெண்கள்லாம் பாருங்க, யாராவது பயந்து போனாங்களா? அந்த சர்ச்சுக்குள்ள போக எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, உள்ள போடல. பாஸ்டர் அவன் திருப்பி திருப்பி கூட பாஸ்டர் வெளியே வரும்போது இவங்க பாஸ்டர் தோத்து போய் அனுப்பிச்சிட்டாங்க, உள்ள போப்பா, நீ ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க பேசிக்கிறோம், எங்களுக்கு தெரியும் எப்படி தடுக்கணும், இவன் யார், இவன் லோக்கல், நாங்கள் பார்த்துக்கிறோம். பாஸ்டர் கையெல்லாம் எடுத்து கும்பிட்டாரு, ஏன் தேவையில்லாத, இவனுக்கு என்ன மொழியில பேசணும்னு எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் இவனுக்கு ஏற்ற மொழியை பேசணும்னு சொல்லி அவங்க பேசின காரியத்துல அரண்டு போயிட்டான் அவன்லாம். காவல்துறை அதிகாரி பார்த்து எல்லாம் பார்த்து முடியாம கடைசியில் இவங்க போட்ட போட தாங்க முடியாத ஓடி போயிட்டாங்க.
அந்த திருச்சபை அன்று மூட வந்த அவர்களையும் தடுத்து நிறுத்தினது இந்த வீர பெண்கள். அவங்களுக்கு நான் சல்யூட், ராயல் சல்யூட் சொல்றேன். அவங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள்ள அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். எவ்வளவு நெஞ்சு தைரியம் தெரியுமா? அங்கே பார்த்தீங்களா, எங்க ஆண்கள் எவனாவது சண்டை போட்டு பார்த்தீங்களா? ஒருத்தனும் இல்லை. ஆனால் இந்த பெண்கள் பாருங்க, அதுதான் இன்று தேவன் கொடுக்கிற உற்சாகம். எனக்கு அன்பானவர்களே, தமிழ்நாட்டில் இப்படித்தான் பெண்கள் எழணும்னு நான் விரும்புகிறேன். எழுந்து களத்துக்கு வரணும், எழுந்து அவங்க எல்லா காரியத்துக்கும் வரணும், தைரியமாக முன்னிலைக்கு வரணும், ஃப்ரண்ட் லைனில் நிற்கணும். அவங்க நின்று எல்லாம் பாஸ்டர் பார்த்துக்கிறாரு, பெரிய ஆண்கள் பார்த்துக்கிறாரு, ஒன்றும் கிடையாது. அங்கே எஸ்தரையும் அங்கே தெபோராக்களையும் பற்றி தான் நம்ம பேசுகிறோம் அநேக காரியங்களை. அப்படிப்பட்ட பெண்கள் எழணுன்ற தைரியத்தில் அவங்கள உற்சாகப்படுத்த தான் இந்த காணொலியை போடுறேன். நீங்கள் இதை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, மற்ற ஆளுக்கு காலுங்க, பாருங்கள் எங்கள் பெண்கள்லாம் எழுந்துட்டாங்க, இதுக்கு மேலே நாங்கள் எவனுக்கும் பயப்பட மாட்டோம்டா, போடா, நீ என்னடா பண்ணுவீங்களே, திருச்சபையை பாதுகாக்க ஒருத்தனை எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு கர்த்தர் இருக்கிறார், அதுக்கு அடுத்து எங்கள் பெண்கள் இருக்கிறார். அப்படிதான் அந்த பாஸ்டர் யோசித்திருப்பார். அவர் பாருங்க, அவர் உள்ளே போய் அவரை ரெண்டு வாட்டி வெளியே வர்றார். இவங்க கூப்பிட்றாங்க, வெளியே வா, அடிக்கணும், வெளியே வா, பிரச்சனை பண்ணணும், நீங்கள் தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம் பாஸ்டர், நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு இவங்க தனித்து நின்று போராடி காவல்துறையும் அங்கிருந்த அந்த ஆட்கள் எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து நான் பயங்கரமான உற்சாகத்தோடு இதைத்தான் உங்களுக்கு ஒரு செய்தியாய் இந்த தகவலை உங்களுக்கு உடனே பரிமாறணும். இதை பார்க்க நம்ம பெண்கள், நம்ம ஊரில் இருக்கிற சபைகள், திருச்சபைகள்லாம் நல்ல உற்சாகம். எவனாவது வந்து கத்து நாலு சத்தம் போட்டான்னா பயப்படக்கூடாது, தைரியமாக நிற்கணும், வந்து எதிர்த்து கேட்கணும், எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கணும். எதிர்த்து அவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க. அவங்கள சொல்கிறாங்க மதம் மாற்றிட்டியா, இல்லை, எந்த காரியத்துக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. நம்ம ஆட்கள் பதிலே சொல்லாது, ஓடி போயிடும் உள்ள. அப்படி இருக்கக்கூடாது. இனி வரும் நாட்களிலே திருச்சபையை பாதுகாக்கிற மிகப்பெரிய பங்கு உங்களிடத்துல இருக்கிறது. நீங்கள்லாம் உற்சாகமாக வரும்போது தான் பாருங்க. நான் பல வருடமாக பல இடங்களிலே பல இடங்களை பேசியிருக்கேன், பல பிரச்சனைகளை பார்த்துருக்கேன். சமீப ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக இருக்கிறோம் திருச்சபையை திருப்பூர்லேயே ஒரு 12 பூட்டப்பட்ட சபைக்காக போராட்டத்தில் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் எங்களோடு நின்னாங்க களத்தில். முடிஞ்சால் அந்த வீடியோ ஒரு கட் பண்ணி இதில் போடுற பாருங்க.
சிறுபான்மை மக்கள் நலக்கட்சி சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கம். சமீப நாட்களாக திருப்பூர் மாவட்டத்தில் மத அடிப்படைவாதிகளின் அத்துமீறல்கள் காரணமாக அநேக திருச்சபைகள் திருப்பூரில் பாதிக்கப்பட்டதை நீங்கள் எல்லாரும் நன்றாக அறிந்திருப்பீர்கள். திருச்சபையின் நலனை விசாரிக்க யாரும் இல்லாத ஒரு சூழல் தொடர்ந்து இருந்து வந்தது. 10 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லாத காலி பயல்கள் தேவனுடைய அபிஷேகம் பெற்ற பரிசுத்தவான்களை அவமதிப்பதும் அவரது இரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட திருச்சபைகளுக்குள் அத்துமீறி நுழைவதும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையில் உள்ள சில அதிகாரிகள் இதற்கு துணை போவதும் அதன் காரணமாக 10க்கும் மேற்பட்ட திருச்சபைகள் பூட்டப்பட்டு அவர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டு ஆராதனை தடை செய்யப்பட்டுள்ளதை கண்டித்து சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியும் தேசிய தலைவர் பேராயர் சாம் யேசுதாஸ் அவர்கள் தலைமையில்
நிறைய பெண்கள் களத்துக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டில் அப்படி உற்சாகமாக வர பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களும் போராட்ட களத்துக்கு வருவாங்க. இன்னும் அப்படி வரணும்னு நான் ஜெபிக்கிறேன். நம்ம வந்து இதற்கு மேலே இந்த தேசத்தை சுதந்திரிக்கிற பொறுப்பு நமக்கு தந்திருக்காரு, தேவன் தந்திருக்காரு. நம்ம தான் அமைதியாக இருக்கணும். பாருங்க, ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன் எவ்வளோ வைராகியமாக நான் பேசுகிறேன் என்று சொன்னால், இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பெரும்பாலும் இந்த தேசத்தை சுதந்திரிக்கிறது அப்படின்றத குறித்து இவங்க பேசவே மாட்டேன்றாங்க யாரும். முன்னாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா இயேசுவுக்கே, இந்தியா ரட்சிக்கப்படும், இந்தியா கிறிஸ்துவமா நாடாக மாறும்னு நிறைய பெரிய பெரிய பேம்ப்ளெட்லாம் எழுதி ஒட்டுவாங்க. சர்ச்சிலெல்லாம் பெரிய பேனர்ஸ் இருக்கும், ஜெபம் பண்ணும், அதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் யாரும் பண்ணுறதே இல்லை. ஏன்னா சொல்கிறதுக்கு இவங்களுக்கு பயப்படுறாங்க. ஏன் இந்த பிஜேபி பஜரங்கள் இந்துத்துவவாதிகளுக்கு அடுத்து பயப்படுறாங்க. ஆனால் என்ன, தேவன் தன்னுடைய ஒரு சீடனாக இருந்த தோமாவை இன்னைக்கு சென்னைக்கு அனுப்புறாரு. சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு வந்தார் அவர். அவர் வந்து இத்தனை ஆண்டு 2000 வருடம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு பெரிய எழுப்புதலோ எந்த அதுக்கு உலக தேசத்தை சுதந்திரிக்கிற எந்த ஒரு மாற்றமும் இங்கே வரல. ஏன்னா இவங்க யாரும் அரசியலுக்குள்ளே வரல. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்கிறேன். ஹிட்லர் தன் வாழ்நாளில் எல்லா யூதர்களையும் அழித்து, ஹிட்லர் தன்னோட அங்கிருந்த பழைய வேறுபாடு புஸ்தகங்கள் எல்லாம் போட்டு கொளுத்தி கிறிஸ்துவத்தை நான் அழித்து விட்டேன்னு சொன்னான். இனி கிறிஸ்துவம் கிடையாது அப்படின்னு சொன்னான். எல்லாத்தையும் முடிச்சுட்டேன்னு சொன்னான். எல்லாம் நம்ம ஆட்கள்லாம் இப்போ பெருமையாக சொல்லுவாங்க, ஹிட்லர் வீட்டுல எங்கே வேத புஸ்தகத்தை எரித்தானோ அந்த இடத்துல தான் இன்னைக்கு பைபிளே அடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம ஆட்கள் கேள்விப்பட்டிருக்கோங்க. ஆனால் நான் சொல்கிற இதை கவனிச்சு பாருங்க. ஹிட்லர் இறந்து 100 வருடங்கள் கூட ஆகவில்லை. ஆனால் அந்த தேசத்தில் ஹிட்லருக்கு அப்புறம் பிறந்த கிறிஸ்தவர்கள் இன்று எழுந்து அரசியலுக்கு வந்து அந்த ஜெர்மனி தேசத்திலிருந்து எந்த மதவெறியை பரப்பினானோ ஹிட்லர், அதே தேசத்தை இன்று கிறிஸ்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. கடந்த 7-8 மாதத்துக்கு முன்பாக நடந்த தேர்தலிலே கிறிஸ்துவ கட்சி ஜெயித்து அந்த ஜெர்மன் தேசத்தை கிறிஸ்தவர்கள் ஆள தொடங்கிவிட்டாங்க. இதுதான் மாற்றம். இதைத்தான் விரும்புகிறோம். இதை செய்யறதுக்கு தான் நம்ம எழும்பு உற்சாகமாக வரணும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். தேசத்தை ஆதாமை படைத்து ஆண்டுகொள் என்று சொன்னார். ஆளுகிற அதிகாரத்தில் நாம் வருவோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.